வணக்கம் சார்.
வணக்கம்.
தங்கம் விலை எங்க போயிட்டு இருக்குன்னே தெரியல. எல்லாருக்குமே இதுதான் பெரிய பிரச்சனையாகவும் மாறிட்டு இருக்கு. ஸோ டெய்லி டெய்லி தங்கம் வந்து ஒரு புது ஹையை ஃபார்ம் பண்றதை நம்ம பார்க்குறோம். சடனா இந்த ரேலி நடக்குது. இது இப்போ நடக்கிற விஷயம் தானா, இல்லை ஹிஸ்டாரிக்கலாவும் இதோட பெர்ஃபார்மன்ஸ் இப்படி தான் இருந்திருக்கா சார்?
இதை மூணு ஸ்டேஜாக பிரிச்சுக்கலாம் மேடம். டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூ வரைக்கும், twenty twenty two to twenty twenty five beginning, twenty twenty five ஜான்வரியிலேருந்து இப்போ வரைக்கும். ஸோ மூணு ஸ்டேஜாக நம்ம பிரிச்சுக்கலாம். ஸோ நீங்கள் கேட்ட மாதிரி டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூ வரைக்கும் கோல்டு எப்படி இருக்கும்னா ஒரு ஆவரேஜாக ஒரு சிக்ஸ் டு செவன் பர்சன்ட் ஏறும். ஓகே, சிக்ஸ் டு இல்லை மேக்ஸிமம் ஒரு எயிட் பர்சன்ட் ஏறும். அப்படி தான் இருந்தது கோல்டு. ஸோ எல்லோரும் வந்து அதை ஒரு ஹெட்ஜிங்காக யூஸ் பண்ணாங்க. ஹெட்ஜிங்னா நான் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சுருக்கேன், அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டில் ஒரு பத்து பர்சன்ட் எனக்கு லாஸ் வரப்போகுதுன்னா நான் கோல்டு வாங்கி வச்சுப்பேன். ஸோ அப்போ அது பத்து பர்சன்ட்னா இது ஒரு எட்டு பர்சன்ட் கொடுக்கும், லாஸ் வந்து டூ பர்சன்ட் ஆகிடும். ஸோ இப்படி தான் வந்து ஹோல் வேர்ல்டு ரன் ஆகிட்டு இருந்தது டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூ வரைக்கும். பீஸ்ஃபுல்லாக இருந்தது. அப்போ எல்லோரும் எதில் கான்ஃபிடென்ட்டாக இருந்தாங்கன்னா டாலர் மேலே கான்ஃபிடென்ட்டாக இருந்தாங்க. எல்லாரோட இன்வெஸ்ட்மெண்ட்டும் டாலரில் இருந்தது. ஸோ இது பேஸ் லைனாக வச்சு. ஸோ டுவெண்ட்டி டூவில் தான் என்ன நடந்தது, ரஷ்யாவும் யுக்ரைனும் வாருக்கு போனாங்க. ஸோ வாருக்கு போகும்போது தான் அப்போ ஒரு விஷயம் நடந்தது. ஆனால் அப்போது நாங்கள்லாம் இன்வெஸ்ட்மெண்ட்டில் இருக்கும்போது இது வந்து இப்படி எஃபெக்ட் ஆகும்னு நாங்கள் அப்போ நினைக்கவே இல்லை. என்ன பண்ணாங்கன்னா ரஷ்யாவோட சொத்துக்களெல்லாம் வந்து யூஎஸ் வந்து இன்டர்நேஷ்னல் லொக்கேஷன்ஸில் ஃப்ரீஸ் பண்ண ஆரம்பிச்சு. ஸோ அது வரைக்கும் ரஷ்யா வந்து டாலரில் அவங்க கவர்மெண்ட் ஐ மீன் யூஎஸோட பாண்ட்ஸ் இதெல்லாம் வாங்கி வச்சுருந்தாங்க. ஸோ இப்போ இவங்க சொல்கிறத ரஷ்யா கேட்கல, வாரம் ஸ்டாப் பண்ணலன்னு சொன்ன உடனே யூஎஸ் வந்து அவங்களோட அசெட்ஸ் ஃபுல்லாக ஃப்ரீஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதனால் என்ன ஆயிடுச்சா, ரஷ்யாவெல்லாம் எதுவுமே பண்ண முடியல. இந்த ஸ்விஃப்ட்னு ஒன்று சொல்லுவாங்க, அது எல்லாமே பிளாக் ஆகிடுச்சு. ரஷ்யா வந்து லாக் மாதிரி ஆகிட்டாங்க. ஸோ இது என்ன ஆயிடுச்சா, ரெண்டு விஷயம் நடந்தது இதில். ஸோ ரஷ்யா வந்து ஒன்றும் சின்ன கண்ட்ரி கிடையாது. ரஷ்யாவுல நிறைய ரிசர்வ்ஸ் இருக்குது, ஆயில் இருக்குது நமக்கு தெரியும். யூரோப்புக்கு அவன் தான் கேஸ் சப்ளை பண்ணுறான். ஸோ இப்போ அவனால் எதுவுமே பண்ண முடியலன்னா யூரோப் எப்படி அவன்கிட்ட கேஸ் வாங்குவான்? ஓகே, ஸோ அவனால் எந்த இதுவுமே பண்ண முடியல. ஸோ இதை பார்த்த உடனே ரெண்டு விஷயம் நடந்தது. ஒன்று வந்து எல்லா கண்ட்ரீஸும் பயந்தாங்க. ஸோ நமக்கு யூஎஸ்க்கு பிடிக்காத எதாவது நம்ம பண்ணால் நம்மளோட அசெட்ஸையும் யூஎஸ் ஃப்ரீஸ் பண்ணிடுவோம். ஏன்னா எல்லாருமே வந்து யூஎஸ்ல தான் இன்வெஸ்ட் பண்ணி வச்சுருந்தாங்க டாலர்ஸில். ஸோ இது ஒரு விஷயம் நடந்தது, எல்லார்ட்டையும் இந்த ஃபியர் வந்தது. செகண்ட் ஃபியர் பார்த்தீங்கன்னா இந்த இந்த ரஷ்யாவோட இது வந்ததுனால யாராலையும் வந்து லோக்கல் கரன்சியில் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இந்தியாவே பார்த்தீங்கன்னா அவனோட அசட்ஸ் ஃப்ரீஸ் பண்ணதுக்கப்புறம் இந்தியா ஆயிலை வந்து இந்தியாவும் ரஷ்யாவும் அவங்க வந்து டாலர் இல்லாமல் கரன்சியில் ட்ரேட் பண்ணிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இது ரெண்டு விஷயம் நடக்க ஆரம்பிச்சு. ஸோ ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணாங்கன்னா இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூ இந்த வார் ஸ்டார்ட் ஆனதுக்கப்புறம் சென்ட்ரல் பேங்க்ஸ்லாம் வந்து கோல்டு வாங்க ஆரம்பிச்சாங்க அவங்க ரிசர்வ்ஸில். ஸோ அதுக்கு முன்னாடி ரிசர்வ்ஸில் பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஒரு கண்ட்ரியோட குளோபல் ரிசர்வ்ஸ் ஆவரேஜாக வேர்ல்டு ஃபுல்லாக எடுத்திங்கன்னா எயிட்டி டு நைன்ட்டி பர்சன்ட் டாலரில் இருந்தது. ஒரு பத்து பர்சன்ட் தான், அஞ்சு டு பத்து பர்சன்ட் தான் கோல்ட்லேயே இருந்தது. இன்றைக்கி ஃபிஃப்டி சிக்ஸ் பர்சன்ட் தான் டாலரில் இருக்குது. இப்போ புரியுது உங்களுக்கு ஏன் அங்கேருந்து டாலர் நாற்பத்தி நாலு பர்சன்ட் குறைஞ்சிடுச்சு, கோல்டு அஞ்சு பர்சன்ட் இருந்தது, இன்றைக்கி கிட்டத்தட்ட நாற்பது பர்சன்ட் வந்துடுச்சு நீ கோல்டு. ஸோ எல்லோரும் வந்து கோல்டை கண்ட்ரிஸ்லாம் வாங்க ஆரம்பித்தாங்க. எதனாலன்னா யூஎஸ் நாளைக்கு நம்மளையும் ஃப்ரீஸ் பண்ணிவிட்டோம். ஸோ இப்போ கோல்டு வாங்கணும்னா அவங்ககிட்ட காசு வேணும்ல.
ஸோ எப்படி அவங்களுக்கு காசு வரும்? ஸோ அவங்க என்ன பண்ணாங்க, யூஎஸ் அசெட்ஸை விற்க ஆரம்பிச்சாங்க. ஸோ அப்போ அதால் ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும்னா, நீங்கள் இதை விற்றுட்டு கோல்டு வாங்குறீங்க, அப்போ கோல்டுக்கான டிமாண்ட் இன்க்ரீஸ் ஆகும், Gold price ஏறும். இப்போ யூஎஸ் டாலர் விற்கும்போது யூஎஸ் டாலரோட சப்ளை ஜாஸ்தியாகும், அப்போ யூஎஸ் டாலரோட வேல்யூ கீழே விழுந்துடும். ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா டாலர் இண்டெக்ஸ்னு ஒன்று சொல்லுவோம். அது வந்து யூஎஸ் டாலர் வந்து வேர்ல்டில் இருக்கிற சிக்ஸ் மேஜர் கரன்சிஸோட போடுற ஒரு கிராஃப், ஒரு பேராமீட்டர் மாதிரி. அது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூற்றி பதினஞ்சு நூற்றி முப்பது இருந்தது அந்த நான் சொல்கிற டுவெண்ட்டி டூ டைம் ஃப்ரேமில். இப்போ பார்த்தீங்கன்னா அது நைன்ட்டி நைன் நைன்ட்டி சிக்ஸ்க்கு வந்துச்சு.
ஓகே.
அந்த அளவுக்கு டாலர் வந்து கீழே வந்துச்சு. ஸோ இந்த ரெண்டு ரீசன்னால தான் இந்த கோல்டு ரேலியே ஃபண்டமெண்டலாக ஸ்டார்ட் ஆனது.
இப்போ உலக நாடுகள் எல்லாமே தங்கத்தை வந்து ஒரு ரிசர்வா டாலருக்கு அகேன்ஸ்டா பாக்குறாங்க, அதனால அதிகமா வாங்குறாங்க அப்படிங்கிறத பாக்குறோம். இப்படி சென்ட்ரல் பேங்க்ஸ்லாம் தங்கத்தை வாங்குறதுனால ரீட்டைலர்ஸ்க்கும் பெரிய அளவுல பாதிப்பு ஏற்படுதா?
அதாவது இந்த இந்த மொத்த ரேலியில் என்ன தெரியுதுன்னா, ரீட்டைலர்ஸ் யாருமே பார்ட்டிசிபேட்டே பண்ணல. ஸோ அதுதான் இதில் வந்துட்டு ஸ்டடியில் என்ன கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா, எப்படி அதை கண்டுபிடிப்பாங்கன்னா இடிஎஃப்ஸ் வச்சு தான். வேர்ல்டு ஃபுல்லாக இருக்கிற இந்தியாவில் இடிஎஃப் ரொம்ப ரொம்ப கம்மி, அதனால் நம்ம எடுக்க முடியும். யூஎஸ் அண்ட் யூரோப், ஆஸ்திரேலியா இந்த மாதிரி கண்ட்ரீஸ்லாம் இடிஎஃப்ஸ் வச்சு தான் ரீட்டைலோட பார்ட்டிசிபேஷன் என்னங்கிறது பண்ணணும். இந்தியாவில் நம்ம ஃபிசிக்கல் கோல்டு வாங்கி வச்சுருக்கோம், அதனால் இது நம்ம வந்து கேல்குலேஷனுக்குள்ளே வர்றது கொஞ்சம் கஷ்டம். ஸோ ஓவராலாக ரீட்டைல் பார்ட்டிசிபேஷன் பார்த்தீங்கன்னா ஃபோர் தௌசண்ட் டன்ஸ் தான் இருக்குது. கோவிட் டைம் அப்போவே நம்ம ஃபோர் தௌசண்ட் டன்ஸ் தான் இடிஎஃப்ல வாங்கி வச்சுருந்தாங்க, இப்பயும் அதே தான் இருக்குது.
ஓகே
ஸோ இந்த என்டையர் ரேலி நம்ம இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூலேருந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் வரைக்கும், அதாவது நான் மிட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் வரைக்கும் இந்த ரேலியில் பார்ட்டிசிபேட் பண்ணது ஃபுல்லாக சென்ட்ரல் பேங்க்ஸ் தான். ரீட்டைலர்ஸ் யாருமே பார்ட்டிசிபேட்டே பண்ணல. அவங்க எல்லாம் இது விலை ஏறுது சொல்லி வாங்காமே விட்டாங்க. அது ஒரு ரீசன் இந்தியாவில் இருக்கவங்க. பட் ஃபாரினில் இருக்கவங்கலாம் வந்து அசட் அலோகேஷனுக்கு அந்தளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கல. ஏன்னா யூஎஸ் ஷேர் நல்லா விலை ஏறிட்டு இருந்தது. ஸோ யூரோப் ஷேர்ஸும் ஏ ஏற ஆரம்பிச்சதுனால they were all busy buying shares. So அவங்க யாருமே வந்து கமாடிட்டி பக்கம் யாருமே வரவே இல்லை. இப்போ மொத்த கேங்கும் இந்த பக்கம் திரும்பியிருக்காங்க.
ஓகே.
ஸோ உங்கள் கேள்விக்கு வந்து இது வரைக்கும் ரீட்டைலர்ஸ்க்கு வந்து இது பெனிஃபிட் ஆகலை. இப்போ என்ன இது அஃபெக்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்கு. ஏன்னா இப்போ அவங்க வாங்கணும்னா இப்போ வாங்க முடியாது, அந்த மாதிரி ப்ரைஸில் இது இது ஆயிடுச்சு. ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷனில் தான் நம்ம இருக்கோம்.
ஆனா ரீட்டைலர்ஸ் பார்ட்டிசிபேட் பண்ணலன்னு சொல்றீங்க. பட் நம்ம டேட்டா எல்லாம் பார்க்கும்போது இடிஎஃப்ல இன்வெஸ்ட்மெண்ட் ஜாஸ்தியா இருக்கு, இடிஎஃப்ல இன்ஃப்ளோ ஜாஸ்தி ஆகுது, நிறைய பேர் எஸ்ஐபி எல்லாம் போடுறாங்க கோல்டு இடிஎஃப்ல அப்படிங்கறதெல்லாம் பாக்குறோம் சார்.
சார் அதான் நான் சொல்கிறது வந்து இப்போ இதெல்லாம் இப்போ இந்த ஒரு நாலு மாதத்தில் நடந்தது.
ஓகே
ஸோ இது நம்ம அதான் சொல்கிறேன், இடிஎஃப் மார்க்கெட் வந்து நீங்கள் எப்படி பார்க்கணும்னா யூஎஸ் வச்சு தான் கம்பேர் பண்ணணும். இந்தியாவோட இடிஎஃப் மார்க்கெட் வந்து முதல்ல இந்தியாவில் மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்களே ரொம்ப கம்மி, அதில் இடிஎஃப் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க ரொம்ப ரொம்ப கம்மி. ஸோ அதனால் இதை வந்து நம்ம ஒரு பெஞ்ச் மார்க்காக எடுக்க முடியாது. ஆனால் இப்போ லாஸ்ட் த்ரீ மந்த்ஸாக டெய்லியும் வந்து இடிஎஃப் வந்து டெய்லியும் இப்போ சில்வர் பார்த்தீங்கன்னா டெய்லியும் எட்டு பர்சன்ட் ஏறுது. ஆனால் அங்கே டெலிவரியே கிடையாது. இது வந்து ஆர்டிஃபிஷியலாக ஏறுது மேலே.
ஓகே
ஓகே, ஸோ இப்போ இது வந்து நாளைக்கு இந்த ஃபியூச்சர்ஸ் மார்க்கெட்டில் வந்து யாராவது விற்க ஆரம்பித்தாங்கன்னா இந்த இடிஎஃப்ஸ்லாம் ஒரு நாளைக்கு கூட நிற்காது எல்லாமே. அது தெரியாமல் நிறைய பேர் வாங்கிட்டே இருக்காங்க.
ஓகே. அது என்ன சார் ஆர்டிஃபிஷியலா ஏறுறதுன்னா எப்படி?
ஆர்டிஃபிஷியலாக ஏறுதுன்னா இப்போது இப்போ நீங்கள் இப்போ ஃபியூச்சர்ஸ் மார்க்கெட்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஃபியூச்சர்ஸ் அண்ட் ஆப்ஷன்ஸ்.
ம்.
ஃபியூச்சர்ஸ் மார்க்கெட்டில் என்ன பண்ணுவோம், நான் உங்ககிட்ட ஒரு கான்ட்ராக்ட் போடுவேன். அதாவது சில்வர் வந்து ஒன் கேஜி வந்து நீங்கள் ஒன் லேக், எனக்கு வந்து ஒன் மந்த் கழிச்சு டெலிவரி கொடுங்கன்னு சொல்லி நம்ம ரெண்டு பேரும் கான்ட்ராக்ட் போட்டுறோம். ஸோ ஒன் மந்த் கழிச்சு இப்போது நைன்ட்டி நைன் தௌசண்ட் இருக்குன்னு வச்சுங்களேன். நான் நான் என்ன பண்ணுவேன், நான் வந்து உங்கள்கிட்ட கான்ட்ராக்டர் இது பண்ணிவிட்டு மார்க்கெட்டில் போய் நான் வாங்கிக்குவேன்.
ஓகே
ஏன்னா நான் உங்கள்கிட்ட போட்ட கான்ட்ராக்டை மார்க்கெட்டில் எனக்கு ஒன் தௌசண்ட் ருபீஸ் கம்மியாகும். இல்லை ஆப்போசிட்டில் இருக்குன்னு வச்சுப்போம், ஒன் லேக் ஃபைவ் தௌசண்ட் இருக்குன்னு வச்சுப்போம். அப்போ நான் உங்கள்கிட்ட கான்ட்ராக்ட் எக்ஸிக்யூட் பண்ணி நான் வாங்கிப்பேன் நான். ஸோ இதுதான் ஃபியூச்சர்ஸ் மார்க்கெட். ஸோ இதில் வந்து டெலிவரி எடுக்கணும் ஃபிசிக்கலாக சில்வர். இப்போ சில்வரில் என்ன ஆயிடுச்சுன்னா, இப்போ எல்லோரும் டெலிவரி எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு முன்னாடி ட்ரேடிங் தான் பண்ணிட்டுருந்தாங்க. ட்ரேடிங்னா பேப்பரில் தான் நடக்கும், கரெக்டாக? பட் நீங்கள் ட்ரேடிங்கை தாண்டி டெலிவரிக்கு போக ஆரம்பிச்சிட்டிங்க. டெலிவரிக்கு போக ஆரம்பித்தா நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ வாங்குறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ நான் ஃபிசிக்கலாக உங்களுக்கு நான் ஸ்டாக் பண்ணிக்கிட்டே இருக்கும். அங்கே ஸ்டாக்ஸ் இல்லை.
okay
so இப்போ அதனால என்ன ஆகுதுன்னா, ஸ்டாக்ஸ் இல்லாதனால இங்கே ப்ரைஸ் வந்து ஆர்டிஃபிஷியலாக ப்ரீமியம் கொடுக்க ரெடி ஆகிட்டே இருக்கு. ஸோ உங்களுக்கு அதாவது இப்போ ஒன் கேஜி வந்து ஒன் லேக் ஃபிஃப்டி தௌசண்ட் இருந்தது. அப்போ நீங்கள் எவ்வளோ கொடுப்பீங்க? ஒன் லேக் ஃபிஃப்டி தௌசண்ட் தானே கொடுப்பீங்க. இப்போ என்ன சொல்கிறாங்க, நான் ஒன் லேக் எயிட்டி தௌசண்ட் கொடுக்குறேன், என் பணத்தை வாங்கிக்கோங்க, வாங்கிட்டு எனக்கு பத்து நாள் டெலிவரி கொடுங்கன்னு சொல்லி கேஷ் கொடுத்துட்டே இருக்கேன்.
okay
ஸோ இப்போ என்ன பண்ணுறாங்க, தேர்ட்டி தௌசண்ட் ஃபார்ட்டி தௌசண்ட் கொடுத்தாலும் இப்போ டீலர்ஸ் வந்து வாங்கிக்க மாட்டாங்க. ஏன்னா ட்ரஸ்ட் இல்லை சிஸ்டமில். ட்ரஸ்ட் இல்லைன்னா என்ன ஆகும்னா, நீங்கள் காசு கொடுத்தாலும் உங்களுக்கு டெலிவரி வராது. ஏன்னா அங்கே ஸ்டாக்கே கிடையாது. இது ஆர்டிஃபிஷியலாக இது வந்து ஒரு மாதிரி ஒரு பபுள் மாதிரி கிரியேட் ஆகிடுச்சு.
okay
so but கோல்டில் thank thank God கோல்டில் அந்த மாதிரி இப்போ வரைக்கும் இல்லை. ஆனால் கோல்டுமே டெய்லியும் டூ பர்சன்ட் ஏறிட்டு இருக்கு. ஸோ இது ஃபண்டமெண்டலாக என்ன ரீசன்னா டெலிவரி எடுக்கிறது தான் ரீசன்.
ஓகே சில்வர் டெலிவரி எடுக்கிறதுல இந்த மாதிரி கொஞ்சம் பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்றீங்க. அப்போ இப்போ சில்வர் இடிஎஃப்ல இன்வெஸ்ட் பண்றதோ இல்ல புதுசா சில்வர்ல எக்ஸ்போஷர் அலோகேட் பண்றதோ கொஞ்சம் பிரச்சனையா இருக்குமா சார்?
இப்போ சில்வர் நீங்கள் இடிஎஃப் வாங்குறதா உங்கள் ரிஸ்க், நீங்கள் நல்லா எக்ஸ்ட்ரீமாக ரிஸ்க் எடுக்க தயாராக இருக்கீங்கன்னா காலையில் போய் நீங்கள் ஆர்டர் போட்டு உட்காந்துருக்கணும். ரெண்டு நாள் பத்து பர்சன்ட் பார்த்தீங்கன்னா விற்றுட்டு வெளில வந்து அப்படி தான் இருக்கணும்.
ஓ
இதை நான் வாங்கி வச்சு நான் லாங் டேர்முக்கு வாங்க போகிறேன், இது வந்து என் பையனுக்காக வாங்க போகிறேன், அதெல்லாம் இப்போ பண்ணிகிட்டு இருக்க முடியாது. ஏன்னா இப்போ வந்து ரொம்ப ரொம்ப எக்ஸ்ட்ரீம்லி வாலடைல் கண்டிஷனாக இருக்குது வேர்ல்டு. ஸோ நம்ம அதான் நம்ம செகண்ட் ஸ்டேஜில் நம்ம நான் சொல்கிறேன் உங்களுக்கு. செகண்ட் ஸ்டேஜில் வந்து அதான் ஃபஸ்ட்டு வந்து ட்ரஸ்ட் ப்ரோக்கன் ஆகிடுச்சு.
ஓகே
ஏன்னா இங்கே எல்லாமே ட்ரஸ்ட் பேஸ் பண்ணி தான். நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டில் போடுறீங்க, இல்லை ஒரு பேப்பர் கோல்டு வாங்குறீங்க, டிஜிட்டல் கோல்டு வாங்குறீங்க, என்ன ட்ரஸ்ட்டில் வாங்குறீங்க? அதெல்லாம் அங்கே இருக்கும்னு நினச்சி தான் வாங்குறீங்க. பேங்க் லாக்கரில் வைக்கிறீங்க, என்ன என்ன நான் அந்த லாக்கர் யாரும் எடுக்க மாட்டாங்கிறதால லாக்கரில் போடுறோம், பேங்க்கில் போடுறோம். அந்த ட்ரஸ்ட் பிரேக் ஆகிடுச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? உடனே பேங்க் போயிட்டு எல்லோரும் அந்த கேஷ் விட்ரா பண்ணி வீட்டில் ஹார்டாக வச்சுக்கோங்கள. அதுதான் இப்போ கோல்டும் சில்வர்லேயும் நடக்குது.
இப்போ இந்த கோல்டோட ரேலி எப்படி டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூல ஸ்டார்ட் ஆனது அப்படிங்கிறத பேசணும். அதுக்கப்புறமா இது எப்படி கேரி ஃபார்வர்ட் ஆயிட்டு இருக்கு சார்?
இப்போ அந்த அந்த ரேலியில் தான் நம்ம சில பாயிண்ட்ஸில் நம்ம பேசணும். இன்னொன்று ட்ரஸ்ட் பற்றி பேசணும். ஸோ இந்த ட்ரஸ்ட் வந்து பிரேக் ஆகிடுச்சு. யார் மேலே அந்த ட்ரஸ்ட்னா யூஎஸ் மேலே அந்த ட்ரஸ்ட். ஸோ அதனால தான் டாலர் இண்டெக்ஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஹண்ட்ரட் அண்ட் தேர்ட்டிலேருந்து இப்போ நைன்ட்டி சிக்ஸ் நைன்ட்டி நைனுக்கு வந்துச்சு. ஸோ டாலர் எல்லோரும் விற்க ஆரம்பிச்சிட்டாங்க, டாலர் வேல்யூ குறைய ஆரம்பிச்சிச்சு. ஏன் டாலர் விற்கிறாங்கன்னா இந்த மாதிரி சாங்ஷன்ஸ்லாம் போட்டதுனால ஒரு ரீசன். இன்னொன்று வந்து எல்லோரும் இனிமேல் நம்மளோட சேஃப்டியை பார்த்துக்கணும்னு சொல்லி கண்ட்ரிஸ் வந்து கோல்டை வந்து கோல்டுக்கு ஈக்குவலாக முதல்ல ஹெட்ஜிங் பண்ணாங்க. அதுக்கப்புறம் கோல்டுக்கு ஈக்குவலாக ஐ மீன் கரன்சி ரிசர்வ்ஸ்க்கு ஈக்குவலாக கோல்டு ரிசர்வ்ஸில் சேர்க்க ஆரம்பித்தாங்க. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா ஃபிசிக்கலாக டெலிவரி எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இப்போது இந்த ரெண்டு ரீசன்னாலும் இந்த இந்த ரேலி வந்து சஸ்டைன் ஆகுது. ஸோ இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த இந்த நம்பர் ஆஃப் டெலிவரி டன்ஸ் நான் சொன்னேன்ல, இது ஆவரேஜாக வந்து எல்லா கண்ட்ரீஸும் அவங்க சென்ட்ரல் பேங்க்ஸ் வந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் டன்ஸ் மாதிரி தான் வாங்கிட்டு இருந்தாங்க டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூ வரைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாரும் தௌசண்ட் டன்ஸ் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க.
Okay
so double. So அப்போ என்ன ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு டிமாண்ட் வந்து முன்னாடி தான் டிமாண்ட் டபுள் the demand ஆயிடுச்சு. ஸோ அதனால தான் Gold price வந்து ஆல்மோஸ்ட் ப்ரைஸும் டபுள் ஆயிடுச்சு. ஸோ இந்த டிமாண்ட் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் வரைக்கும் தௌசண்ட் டன்ஸ் இருந்தது. இப்போ இந்த வருஷம் எவ்வளோ சொல்கிறாங்கன்னா around thousand six hundred thousand eight hundred tons எல்லா சென்ட்ரல் பேங்க்ஸும் வாங்க ஆரம்பிச்சிருக்கு.
okay
ஸோ இது இது எங் இது இது நடந்துகிட்டே இருக்கா இது நடந்துகிட்டே இருக்கும்போது இப்போது ரீட்டைலர்ஸ் உள்ளே வர ஆரம்பிச்சிட்டாங்க.
okay
so ரீட்டைலர்ஸ்னால் நான் சொல்கிறது நம்ம இந்தியாவோட சின்ன சின்ன ரீட்டைலர்ஸு, பட் மெயினாக வந்து இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ்னு சொல்லுவோம், பெரிய இண்டஸ்ட்ரியல் இண்டஸ்ட்ரீஸ், இவங்க எல்லாமே வந்து இப்போது வாங்க ஆரம்பிச்சாங்க. அதனால தான் இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் ஜான்வரி வரைக்கும் இந்த மாதிரி போயிட்டு இருந்தது. இப்போ நம்ம ஃபைனல் ஸ்டேஜ் என்னென்னு பார்த்துடலாம். ஃபைனல் ஸ்டேஜ் தான் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் ஃபிப்ரவரிக்கு அப்புறம்.
ஓகே
ஸோ ஃபிப்ரவரிக்கு அப்புறம் என்ன ஆச்சுன்னா ட்ரம்ப் எலெக்ட் ஆகி வந்தார். ட்ரம்ப் எலெக்ட் ஆகி வந்த உடனே அந்த டேரிஃப் வார் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ இதுதான் ரெண்டாவது ட்ரிகர். ஃபஸ்ட் ட்ரிகர் வந்து அங்கே ரஷ்யா மேலே போட்ட சாங்ஷன்ஸ். ஸோ அதனால தான் அந்த டுவெண்ட்டி ஃபைவ் ஜான்வரி வரைக்கும் ரேலி போச்சு. இப்போ இவர் வந்து டேரிஃப் வார் போட்ட உடனே திருப்பி எல்லாரும் என்ன பண்ணிட்டாங்க, ஐயோ இது ரொம்ப இன்ஸ்டேபிளாக இருக்குது அப்படின்னு சொல்லி திருப்பி எல்லாரும் அதிகமாக, அதனால தான் இந்த ஜாஸ்தியாக டன்னேஜ் வந்து எல்லோரும் வாங்க ஆரம்பிச்சது. அது ஒரு ரீசன். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இப்போது யூஎஸ் வந்து கவர்மெண்ட் வந்து ஷட் டவுன் பண்ணாங்க.
ஆ
ஏன்னா உள்ளே வந்து ஃபண்ட்ஸ் எல்லாம் மொபிலைஸ் பண்ண முடியல. ஷட் டவுன்லாம் இதெல்லாம் இது இது இதுக்கு முன்னாடி நம்ம கேள்விப்பட்டதே கிடையாது. ஸோ ஷட் டவுன்லாம் பண்ணும்போது அந்த ட்ரஸ்ட்டு வந்து கம்ப்ளீட்டாக என்னடா இது அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. So every country is now trying to build their own ecosystem. Okay, and இப்போ எப்படி பண்ணுறாங்கன்னா என் பேஸ் பண்ணி ட்ரேட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. என்னு அப்புறம் வந்து அவங்களோட லோக்கல் கரன்சி, இல்லைனா அவங்களோட லோக்கல் கரன்சி வச்சு பண்ண முடியாது, அதுக்கு பதிலாக கோல்டை காட்டுறாங்க. இப்போ புரியுதா உங்களுக்கு?
ஓகே.
ஸோ என்னால் ஏர்ன் பண்ண முடியலன்னா என்கிட்ட gold reserve இருக்குன்னா நான் gold reserve ஆட் பண்ணிகிட்டே இருந்தேன்னா உங்ககிட்ட நான் ட்ரேட் பண்ணும்போது என்கிட்ட உள்ள gold reserve இருக்குன்னா நீங்கள் அதை பேஸ் பண்ணி எனக்கு ஆயிலோ கேஸோ கொடுப்பீங்க. ஸோ அது மாதிரி இப்போது ட்ரேட் பண்ண ஆரம்பிச்சிருக்கு. அது ஒரு விஷயம். ரெண்டாவது நம்ம மூணாவது வந்து கோல்டு ரிசர்வ்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன், அது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் பர்சன்ட் தான் இருந்தது. இன்றைக்கி அது ஃபார்ட்டி ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்ட் போயிடுச்சு. ஸோ இதெல்லாம் தான் ரீசன் வந்து இப்போ ரீசெண்டாக வந்து நிறைய பேர் இந்த கோல்டு எக்ஸ் எக்ஸ்ப்ளோசிவாக ஏற ஆரம்பித்ததுக்கு இந்த விஷயங்கள் தான் வந்து ரீசன்ஸ்.
ரீசன்ஸ் என்னெல்லாம் அப்படிங்கிறத சொல்றீங்க. இது வந்து காம் டவுன் ஆகிறதுக்கோ இல்லை கோல்டு வந்து ஒரு சின்ன கரெக்ஷன்ஸ் வரதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கா சார் இதுல?
இது பாசிபிலிட்டினா ஒரே வார்த்தை தான், peace of world peace.
Okay
Okay, ஏன்னா இப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்கள், டெய்லியும் காலைல ஏஞ்சோன்னா எதையாவது ஒரு பேட் நியூஸ் தான் இருக்குது. இப்போது நேற்றுக்கு மண்டே மார்னிங் வீக்கெண்டில் என்ன நடந்தது உங்களுக்கு தெரியும். சைனா வந்து ரேர் எர்த் மெட்டீரியல்ஸை வந்து நாங்கள் எக்ஸ்போர்ட் பண்ணுறதுல பீஜிங்கில் அப்ரூவல் வாங்காமல் இனிமேல் வெளில போகாது. அதுக்கு ஒரு பேஸ் லைனும் செட் பண்ணாங்க. அது எவ்வளோன்னு உங்களுக்கு தெரியுமான்னு தெரில, ஜீரோ பாயிண்ட் ஒன் பர்சன்ட்.
யோசிச்சு பாருங்க, ஜீரோ பாயிண்ட் ஒன் பர்சன்ட் வரைக்கும் தான் பீஜிங்கில் அப்ரூவல் வாங்காமல் அவங்க வந்து எக்ஸ்போர்ட் பண்ணலாம். ஜீரோ பாயிண்ட் ஒன் பர்சன்ட் மேலே போயிடுச்சுன்னா பீஜிங்கில் போய் அப்ரூவல் வாங்கிட்டு தான் நீங்கள் எக்ஸ்போர்ட்டே பண்ண ஆரம்பிக்கும். ஸோ இது வந்து ஒரு பெரிய இம்பேக்ட் வேர்ல்டு ஃபுல்லாக. ஏன்னா நீங்கள் டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸாக இருக்கட்டும், எல்லா டிஜிட்டல் எலக்ட்ரானிக்ஸ், லேட்டஸ்ட் எலக்ட்ரானிக்ஸ் எது வேணால் எடுத்துங்க, ரேர் எர்த் இல்லாமல் நீங்கள் பண்ணவே முடியாது. E Vs, okay, and advanced defence, இது எல்லாத்துக்குமே வந்து இந்த ரேர் எர்த் வேணும். நீங்கள் ரேர் எர்த் இல்லாமல் நீங்கள் பண்ணவே முடியாது. ஸோ அவன் கரெக்டாக கொண்டு போய் செக் அங்கே வச்சுட்டான். ஸோ அது ஏன் வச்சாங்கிறதே நீங்கள் பார்க்கணும். ஏன்னா ட்ரம்ப் ஒரு லாஸ்ட் ஒரு ஒன் வீக்காக எந்த நியூஸும் அவர் பண்ணாமல் இருந்தார். அங்கே யூஎஸ் மார்க்கெட் ஏறிட்டு இருந்து, நம்ம மார்க்கெட் ஏறிட்டே இருந்து அவன் பார்த்துட்டே இருந்தான். ஃப்ரைடே வந்து அவன் ஒரு மெசேஜை விட்டு ட்ரிகர் பண்ணி விட்டான் சைனா. உடனே இவர் ஹண்ட்ரட் பர்சன்ட் டேரிஃப் சைனாக்கு நான் போட போகிறேன் அப்படின்னு சொன்ன உடனே அங்கே யூஎஸ் மார்க்கெட் கீழே விழுந்தது. அப்புறம் சண்டே அன்றைக்கி அவர் எல்லாம் கூல் பண்ணி அவர் என்ன சொன்னார், இல்லை இல்லை ஆல் will be fine அப்படின்னு ஒரு ட்வீட் மட்டும் போட்டார் ட்ரம்ப். போட்ட உடனே நேற்று திருப்பியும் நாஸ்டாக்லாம் வந்து ஏற ஆரம்பிச்சு விழுகாமல் அப்படியே ஸ்டெபிளைஸ் ஆகி நிற்கிது. ஸோ இது மாதிரி நீங்கள் கேட்ட கேள்விக்கு என்ன ஆன்சர்னா, இப்போ மெயினாக சைனா அண்ட் யூஎஸ் வந்து ஒரு ட்ரூஸ்க்கு வரணும். இதுவுமே நம்ம இதுதான் அக்ரிமெண்ட்டு, இதை இதை மாதிரி நம்ம பண்ண மாட்டோம். சைனா என்ன சொல்கிறாங்க, நான் ஏன் இந்த ரேர் எர்த் இது பண்ணேன்னா, நீங்கள் வந்து அந்த மேட்லைனா ஒரு மேட்ரிக் அந்த ஒரு இதுக்கு முன்னாடி நடந்த டா டாக்கில் வந்து நீங்கள் அதை ஹானர் பண்ணல, அதனால தான் நான் வந்து இதை போட்டேன்னு அவன் சொல்கிறான். இவங்க என்ன சொல்கிறாங்க, நீ இதை இதை போட்டதுனால தான் நான் வந்து டேரிஃப் ஹண்ட்ரட் பர்சன்ட் போட்டேன்னு ட்ரம்ப் சொல்கிறேன். ஸோ இந்த மாதிரி கான்ஃப்ளிக்ஸ்லாம் இல்லாமல் அங்கே ரஷ்யா யுக்ரைன் வார் ஒரு மாதிரி ஒரு செட்டில்மெண்ட்டுக்கு வரணும். அதே மாதிரி அந்த பக்கம் சைனா தைவான் வந்து இப்போ யாருமே பேசலை. பிளாக் சீல வந்து அவங்களுக்குள்ள ஒரு கோல்டு வார் போய்ட்டுருக்கு. ஸோ அது அப்புறம் இந்த இஸ்ரேல், இது மாதிரி இந்த நாலு விஷயங்கள் வந்து ஒரு ஸ்டெபிளைஸ் ஆகி கொஞ்சம் காம் டவுன் ஆச்சுன்னா தான் இது குறையும். ஏன்னா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி it is based on trust.
Okay
So அந்த ட்ரஸ்ட்டை நம்ம வந்து இது இது பண்ணால் தான் இந்த Gold price வந்து ஸ்டெபிளைஸ் ஆகும். இல்லைன்னா என்ன ஆகும்னா இந்த பயம் இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக people will start buying gold more. இன்னொரு லாஸ்ட் ரீசன் வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து ரிசர்வ்ஸ் சொன்னேன். நான் உங்களுக்கு ரிசர்வ்ஸ் வந்து இப்போது ஒரு ஸ்டேஜுக்கு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஃபார்ட்டி பர்சன்ட் இருக்குது. சென்ட்ரல் பேங்க்ஸ்லாம் வந்து நம்ம ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்ததுக்கப்புறம் போதும்னு நிறுத்திட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ கோல்டோட டிமாண்ட் வந்து குறைஞ்சிரும்.
ஓகே
அப்போயே வந்து உங்களுக்கு Gold price வந்து கூல் டவுன் ஆகும்.
கோல்டோட ரேலி பத்தி நம்ம பேசிட்டு இருக்கோம். ஆனா கூடவே சில்வரும் வந்து பயங்கரமா ஏறிட்டு இருக்கிறத பாக்குறோம். நிறைய பேர் சில்வர் தான் நெக்ஸ்ட் கோல்டு, கோல்டுல இன்வெஸ்ட் பண்ண முடியாதவங்க சில்வருக்கு போகலாம் அப்படின்லாம் சொல்றாங்க. நிஜமாவே சில்வர் வந்து இன்னொரு கோல்டா மாறதுக்கான பாசிபிலிட்டி இருக்கா சார்?
இல்லை, அப்படி தான் ஆகிட்டு இருக்குது. ஏன்னா இப்போ என்னால் சில்வர் ஐ மீன் கோல்டு வாங்க முடியல, எது அஃபோர்டபுளாக இருக்குது, சில்வர் தான் அஃபோர்டபுளாக இருக்குது, அதனால சில்வர் வாங்க ஆரம்பிச்சிருக்காங்க. இது இது ஒரு ரீசன். ரெண்டாவது வந்து இது கமோடிட்டி சூப்பர் சைக்கிள்னு சொல்லுவோம். இது வந்து every ten years alternative ten years இது வரும். ஸோ இது வரும்போது இதை ஸ்டாப் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஒன்ஸ் இது ஸ்டார்ட் ஆகிடுச்சுன்னா, ஏன்னா இதெல்லாம் வந்து நேச்சுரல் ஹார்ட் அசெட்ஸ், இதெல்லாம் நம்ம ஸ்டாக் மாதிரியோ இல்லை இல்லை மியூச்சுவல் ஃபண்ட் மாதிரி வர்ச்சுவல் அசெட்ஸ் கிடையாது. ஸோ இப்போ இந்த சைக்கிள்லாம் ஒன் ஸ்டார்ட் ஆகிடுச்சா இது இதை ஸ்டாப் பண்ணுறதுக்கு நீங்கள் கேட்ட மாதிரி ஏதாவது ஒரு வேர்ல்டு லெவலில் ஒரு பீஸ் நடந்தால் தான், இந்த மாதிரி ஒரு பாலிசிஸ்லாம் வந்தால் தான் இந்த கமாடிட்டி சூப்பர் சைக்கிளை ஸ்டாப் பண்ண முடியும். ஸோ சில்வர் வந்து என்னென்னா இப்போ வந்து சென்ட்ரல் பேங்க்ஸ் வந்து கோல்டு வாங்கின மாதிரி இப்போ சில்வரையும் வாங்க ஆரம்பிச்சிருக்காங்க.
ஓகே
எதனாலனா இப்போ சில்வர் வந்து நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு ரேர் எர்த் மெட்டீரியல்ஸ் எப்படி உங்களுக்கு அட்வான்ஸ் எலக்ட்ரானிக்ஸில் போதும், சில்வரும் உங்களுக்கு சோலார் பேனல்ஸ் எல்லாத்தையும் சில்வரும் போக ஆரம்பிச்சிச்சு. இதுக்கு முன்னாடி சில்வரோடைய அந்த இதெல்லாம் வந்து கம்மியாக தான் இருந்தது, இப்போ ஜாஸ்தி ஆகிடுச்சு. பட் சோலார் பேனல்ஸ் தான் முன்னாடி இருந்தது, இண்டஸ்ட்ரியல் யூசேஜ் தான் முன்னாடி இருந்தது. அதில் ஒன்றும் பெரிய கொஞ்சம் கொஞ்சம் டிமாண்ட் ஜாஸ்தியாக இருக்குது, அவ்வளோதான். பட் இந்த குளோபல் டிஸ்ரப்ஷன்னால பயந்து திருப்பி சில்வர் எல்லாரும் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதோட கேஸ்கேடிங் எஃபெக்ட் தான். இப்போ சில்வருக்கு அப்புறம் காப்பரில் நடக்க போகுது.
ஓகே
ஸோ இப்போ காப்பர் வந்ததுன்னா காப்பர் வந்து ஒரு குளோபல் இண்டஸ்ட்ரியல் மெட்டீரியல் மெட்டீரியல் இது. அதில் வந்து ரொம்ப ரொம்ப ப்ராப்ளம் ஆகிடும். ஏன்னா நம்ம பேசிக் எலக்ட்ரோ எலக்ட்ரிக்கல்ஸே வந்து இஷ்யூஸ் வர ஆரம்பிச்சிடும். ஃபேனு, ஏசி எல்லாத்துலேயும் நம்ம காப்பர் யூஸ் பண்ணுறோம். ஸோ இந்த கமாடிட்டி சூப்பர் சைக்கிள் வந்து என்னென்னா இப்போ ஸ்டார்ட் ஆனதுனால இது ஒன்று ஒன்றா ஒரு ஒரு எலிமெண்ட் ஐ மீன் கமாடிட்டியில் இது அஃபெக்ட் ஆக ஆரம்பிக்கும். அது ஒன்று. ரெண்டாவது இண்டஸ்ட்ரியல் ப்ரொடக்ஷன். ஸோ நம்மளோட டிமாண்ட் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் டுவெண்ட்டி இயர்ஸ்க்கு எஃப்ஓ ஸ்டடி பண்ணிடுறாங்க, seventy two thousand crore silver நமக்கு தேவைப்படும், கேஜிஸ் ஆஃப் சில்வர். ஆனால் நமக்கு நம்ம கையில் இருக்கிறது, அதாவது நம்ம இப்போ இப்போ மைன் பண்ணுற மாதிரி மைன் பண்ணோம்னா fifty six thousand crore K Gs தான் உங்ககிட்ட இருக்கும். இப்போ கிட்டத்தட்ட உங்களுக்கு sixteen thousand crore tons of silver வந்து ஷார்ட்டேஜ் இருக்குது. அதை நீங்கள் டுவெண்ட்டி இயர்ஸாக கால்குலேட் பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட் ஃபிஃப்டீன் சிக்ஸ்டீன் இயர்ஸ்க்கான சில்வர் உங்கள் நம்ம கையில் இருக்குது. அதுக்கப்புறம் சில்வர் கிடையாது. சில்வர் நீங்கள் வேறு ஏதாவது நீங்கள் ஆல்டர்னேட் மெட்டீரியல் கண்டுபிடிக்கணும், இல்லைனா புது மைன் ஏதாவது நீங்கள் கண்டுபிடிச்சா தான் நீங்கள் பண்ண முடியும். ஸோ இதையும் கால்குலேட் பண்ணி என்ன பண்ணுறாங்கன்னா எல்லோரும் டெலிவரி எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இது என்டையர் இஷ்யூக்கு பொலிட்டிக்கல் ரீசன்ஸ்லாம் ஒன்றா இருந்தாலும் ஹோர்டிங்னு ஒன்று சொல்லுவோம்ல. இப்போ நாளைக்கு வந்து பந்த்னா எல்லோரும் என்ன பண்ணுவாங்க, போய் பால் பாக்கெட்டு ப்ரெட்டெல்லாம் இருக்காது.
நிறைய வாங்கி
அந்த மாதிரி எல்லோரும் இப்போ ஹோர்டிங் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இப்போ மார்க்கெட்டில் வந்து சப்ளை வர ஆரம்பிச்சிது, போதும் எனக்கு சில்வரில் எனக்கு இன்றைக்கி இப்போ இது வரைக்கும் அந்த ப்ராஃபிட் போதுன்னு ஒரு ரெண்டு மூணு டீலர்ஸ் வந்து வெளியில் வந்து விற்க ஆரம்பித்தாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த ப்ரைஸ் கூல் டவுன்.
இப்போ கோல்டா இருக்கட்டும் இல்லை சில்வர் மற்ற கமாடிட்டிஸ் எல்லாத்துலயுமே ஒரு சூப்பர் சைக்கிள் நடக்குது அப்படிங்கிறத சொல்லியிருக்கீங்க. இந்த மாதிரி டைம்ல ஒரு சாதாரண ரீட்டைல் இன்வெஸ்டர், நான் வந்து மாசம் மாசம் கொஞ்சம் கோல்டு பீஸ் வாங்கி வைக்கிறேன், ஒரு சில்வர் இடிஎஃப்ல இன்வெஸ்ட் பண்றேன் அப்படின்னு இருக்கிறவங்க இப்போ அவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்ஸை எப்படி பிளான் பண்ணணும் சார்?
நீங்கள் கோல்டு பீஸ் நீங்கள் எஸ்ஐபி மாதிரி நீங்கள் பண்ணிகிட்டே வரலாம். சில்வர் கொஞ்சம் இப்போதைக்கு அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஏன்னா நீங்கள் சில்வர் ஒன்று நீங்கள் ஃபிசிக்கலாக வாங்கி வச்சுக்கலாம் சில்வர். அது டெலிவரி கிடச்சிதுன்னா உங்களுக்கு லக் இருந்ததுன்னா நீங்கள் வாங்கலாம். ஏன்னா இப்போ டெலிவரியே இல்லைங்கிறாங்க எங்கே போனாலும். ஸோ சில்வர் இடிஎஃப் இப்போதைக்கு வாங்க வேண்டாம். ஏன்னா இடிஎஃப் ப்ரைஸ் நான் சொல்லியிருந்தேன், அங்கே டெலிவரி இல்லாதனால ஆர்டிஃபிஷியலாக ப்ரீமியம் ஏற்றி ஏற்றி மேலே வச்சுருக்காங்க.
ஓகே
ஒன்ஸ் அங்கே இண்டெக்ஸ் எக்ஸ்சேஞ்ச் வந்து இதை இது பண்ணாங்கன்னா ஒரு இருபது முப்பது பர்சன்ட் கீழே விழுந்துடும். ஸோ அதனால் இப்போதைக்கு கோல்டு எஸ்ஐபி மாதிரி நீங்கள் போட்டு அதை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் இந்த இந்த ஒரு one one year next one or two இயர்ஸில் இது கூல் டவுன் ஆனதுக்கப்புறம் நீங்கள் சில்வர் வாங்க ஆரம்பிக்கலாம். அது எப்போ நடக்கும்னு நமக்கு தெரியாது, அதனால தான் நான் சொல்கிறேன். ஸோ நீங்கள் எஸ்ஐபி மாதிரி பண்ணிக்கிறது நல்லது. பட் இப்போ இமீடியட்டாக அந்த மேரேஜ் எக்ஸ்பென்ஸ் இவங்கெல்லாம் வச்சுருக்கவங்களுக்கு தான் கொஞ்சம் கஷ்டம் அது. ஏன்னா இப்போ போய் அவங்களால சில்வர் வாங்கவும் முடியாது, கோல்டு வேணால் வாங்கலாம் அவங்களால. ஸோ அதை அவங்க தான் கொஞ்சம் பிளான் பண்ணி வாங்கணும். லாங் டேர்ம் நல்லா இருக்கவங்கலாம் வந்து சின்ன சின்னதாக பிளான் பண்ணிவிட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணி பண்ணுறது தான் பெட்டர்.
கோல்டு அண்ட் சில்வர் ரெண்டுமே விலை ஏறிட்டு இருக்கும்போது இப்போ அதை எப்படி ஹேண்டில் பண்ணணும், எப்படி இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு கொஷினாவே இருந்தது. ஹோப் உங்களோட ஆன்சர்ஸ்லேருந்து அவங்களுக்கும் ஒரு பதில் கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you so much.
Thank you.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.